Hello guys, welcome back to our channel guys. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏகேக்கு தான் கைஸ் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். என்கிட்ட ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது டைமண்டு கரெக்டாக இருக்குது. வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு ஏகேக்கு ஸ்பின் பண்ண ஆரம்பிப்போம் கைஸ். இதில் இந்த ஏகேவை மட்டும் எனக்கு கொடுத்துட்டானுங்கன்னா அப்படியே விடுவேன். ஃபஸ்ட்டு ஸ்பின்னு ஆஃபர் வேறு அப்படியே வச்சுருக்கேன். கொடுத்தானுங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி கோல்டு ராயலில் போயிட்டு ஒரு பத்து ஸ்பின்னு போட்டுருவோம். இதில் என்ன கொடுப்பானுங்களா? கொடுங்களா. அந்த பண்டில் ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா எஃப்எஃப் டோக்கனாச்சும் யூஸ் ஆகும். ஒன்று ஒன்று இதில் எதுவும் கொடுக்கல. அப்படியே வெப்பன் ராயலில் ஒரு பத்து ஸ்பின்னை போட்டுருவோம். அதுலேயும் போட்டாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஏகேக்கு ஒரு நூறு ஸ்பின்னை போடுவோம். கைஸ் கொடுத்துட்டானுங்க ஏதோ ஒரு கன்று. ஆனால் என்ன கன்று கொடுத்துருக்கான்னு தான் தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன கன்று என்ன கன்று சீக்கிரம் கொடுங்கடா. என்னடா கன்று? ஏகே மட்டும். சை கைஸ் எம்பி ஃபைவ் கொடுத்து ஏமாற்றிட்டானுங்க கைஸ். பரவாயில்ல, நம்மக்கிட்ட இதோட பதின பன்னெண்டு இவோ கன்று இருக்குது. அது கூட இதுவும் சும்மா கடந்துட்டு போட்டோம். அதுக்கப்புறமா என்னால் பொறுக்க முடியலை. அதனால் இந்த வீடியோ கிளிப்லேயே இன்னொரு வீடியோ எடுத்திருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருக்க ஆயிரத்தி ஐம்பது டைமண்ட் எதுக்கு விடணும், அதையும் சுற்றி பார்த்துருவோம். ஏகே கிடச்சா லக்கு, கிடைக்கலனா நக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. Just for fun. First இருபது இருபது போட்டேன். ரெண்டு இருபதுலேயும் எதுவுமே கொடுக்கல. சரின்ட்டு இரநூறு இரநூறுவா ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். ஏன்னா என்னால் பொறுக்க முடியல. ஏகே ரொம்ப வெயிட் பண்ணி எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் வெயிட் பண்ண தான் வைக்கிது, எடுக்க முடியல. இதில் ஒரு ஒரு ஸ்பின்னை போட்டு சீக்கிரமாக போய் சுற்ற ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு இரநூறு ஏதாச்சும் கொடுத்துருங்கடா. ஏகேவை மட்டும் கொடுங்கடா கரீனா, கொடுங்க கொடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்பின்னில் எதுவும் கொடுக்க மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர்ரா. ஆமாம் ஐஸ், ஃபஸ்ட்டு ஸ்பின்னில் எதுவும் கொடுக்கல. செகண்ட் ஸ்பின்னு டேய் டேய், ஆனால் அந்த ஏகேக்கு இவ்வளோ டைமண்ட்லாம் ஒர்த்தே இல்லைடா டேய். செகண்ட் ஸ்பின்லேயும் எதுவும் கொடுக்கல. தேர்ட் ஸ்பின் பார்ப்போம். தேர்ட் ஸ்பின்லேயாச்சும் கொடுத்துட்றா கரீனா, கொடுக்கல. இல்லை ஃபோர்த்து ஸ்பின்னு, இன்னும் ஒரே ஒரு ஸ்பின் தான் நம்மளால் பண்ண முடியும். அதுலேயும் ஏகே மட்டும் கொடுத்துருங்க போதும். ஆயிரம் டைமண்டுக்கு ஏகே ஒர்த்துன்னுட்டு எடுத்துப்பேன் நான். ஏகே மட்டும். இதுலேயும் ஒன்றும் கொடுக்கல கைஸ். அடுத்த ஸ்பின் பார்ப்போம் கைஸ். அதேமாரி நம்ம ஃப்ரெண்டோடைய ஐடி கலெக்ஷன், எல்லாரோடைய ஐடி கலெக்ஷனும் போடலான்னு இருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. MP five.